உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து காவல் நிலையத்துக்கு போயிருக்காங்க. அங்க போய் தன் இனத்துக்கான ஒரு நிதியை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்காத இந்த திராவிடத்தை கேள்வி கேட்கறதுக்காக அவர் போயிருக்காரு. அப்ப இந்த விடுதலை சிறுத்தை 200 ரூபாய் கைக்கூலிகள் இருக்காங்க இல்லையா, அந்த கைக்கூலிகள் வந்து அவரை தாக்கியிருக்காங்க. இது எந்த விதத்துல சரின்னு தெரியல. நம்ம முகநூல்ல பார்க்கும்போது அவரை அடிக்கிறாங்க, ஒரே ஒரு காவலர் வந்து அவங்கள தடுக்கிற மாதிரி நடிக்கிறாரு. இதே வேற யாராவது செஞ்சிருந்தாங்கன்னா இன்னும் எத்தனை காவலர்கள் வந்திருப்பீங்க. இதே திமுக தாக்கப்படும் போது பாதுகாப்பா நிப்பீங்கல்ல. ஒரு இந்திக்காரன் போய் நின்னாலும் கூட அவனுக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குறீங்க? அவன் குற்றமே பண்ணாலும் அவனுக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குறீங்க? ஒரு தமிழ்நாட்டின் தமிழ் குடிமகன், அந்த மகனுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா இது எந்த விதத்துல இது சரியில்லை. இதெல்லாம் ரொம்ப வன்மையா கண்டிக்கிறோம் நாங்கெல்லாம். நாம் தமிழர் கட்சி சார்பா நாங்க கண்டிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு செயல், ஒரு இழிவான செயல். இந்த விசிகால வந்து என்ன நாங்கெல்லாம் ஒரு எங்க அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உங்களை மாண்பா பார்த்துட்டு இருக்காரு. அண்ணனை திட்டாதீங்கன்னு சொல்றாரு, எங்கேயுமே நீங்க அவரை விமர்சனம் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு. ஆனா நீங்க இந்த திமுக கைகூலிகள் சேர்ந்துட்டு நீங்களும் வந்து உங்களுக்கான உரிமை தானே அவர் கேட்டிருக்காரு. இந்த மக்களுக்கான தாழ்த்தப்பட்டவங்களுக்கான உரிமை தானே கேட்கிறாரு. அந்த உரிமை கேட்கறது கூட உரிமை இல்லையா என்ன? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? இப்படி ஒரு தனி மனிதனை தாக்குறீங்களே, அதுல ஏதாவது கத்தி கித்தி வச்சு ஏதாவது குத்தி இருந்தாங்க அப்படின்னா ஒரு உயிர் போயிருந்தா யார் இதுக்கு பதில் சொல்ல போறா? இதெல்லாம் சரியான முறையா? இந்த திராவிட ஆட்சியில இன்னும் இதுக்கு மேலேயும் இதுக்கு மேலே என்ன பண்ண போறீங்க கேட்கிறேன் நான். ஒரு மனிதனுக்கு கூட, ஒரு தனி மனிதனுக்கும் கூட பாதுகாப்பு இல்லை அப்படின்னா இது என்ன ஆட்சி நடக்குது அப்படின்னு நினைக்கிறேன் நான். இது மக்களுக்கான ஆட்சியா இது? நாங்க தான் திமுக இருந்து மீட்கணும். இந்த மாதிரி ஒரு மனிதர்கள் யாருக்குமே இங்க வந்து பாதுகாப்பு இல்லாம, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் இந்திக்காரங்க எல்லாம் போலீஸ்கார கலத்தி அடிக்கிறாங்களே, அதெல்லாம் யாரு கண்டிச்சா? திமுக அரசு ஏதாவது கண்டிச்சுதா? இல்ல அது சார்ந்த கைப்புலிகள் கண்டிச்சுதா? இப்படிலாம் செய்யக்கூடாது, காவலர்களை தாக்கிட்டு இருக்காங்க, காவலர்கள் என்ன பண்ணிருக்கீங்க, அவங்களுக்கு தக்க தண்டனை கொடுங்கன்னு சொல்லி ஏதாவது சொன்னீங்களா? முதலமைச்சரோட கீழே இருக்கிறது யாரு? காவல்துறை தானே. அவர் கட்டுப்பாட்டில் இருக்கிறது காவல்துறை தானே. அந்த காவல்துறை இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கு? இப்படி மக்களுக்கானாலும் போய் நிக்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கானாலும் நிக்க மாட்டேங்கிறீங்க. இப்ப கொண்டு வரீங்க உள்ள வச்சுட்டு. இப்படி ஒரு தமிழனுக்குள்ளேயே தமிழனை அடிதடி அவங்களுக்குள்ளேயே சண்டை போட வச்சு அவங்கள வந்து வெளியில வந்து நல்லவங்களாவும் இவங்களை கெட்டவங்களாவும் காட்டாதீங்க. இதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அண்ணன் சட்டையை கிழிஞ்சிட்டு அவங்க செய்தியாளர் கேட்குறாங்க, அப்ப கூட என்ன சொல்றாரு, நான்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், அவனுங்களே பண்ண சொல்லுங்க அப்படின்ட்டு போறாரு. எவ்வளவு மாண்பு பாருங்க. ஒரு தனி மனிதன் எதுக்கு தனியா வர்றாங்க? அவருக்குன்னு படைகள் இல்லையா என்ன? ஆட்கள் இல்லையா என்ன? அவரும் அடிக்க தெரியாதா என்ன? அப்படி இல்லாம தனி மனிதனா வந்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறாருல, அதுக்கு நீங்க பதில் சொல்லணும்ல. தேவையில்லாம இந்த திமுகவோட கருணாநிதி வீட்டுல உட்கார்ந்து திண்ணையில உட்காந்து சோத்து தின்னுட்டு இருக்கிறத, கறிச்சோறு திங்கிறதா உங்க வேலையா இருக்கா? ரொம்ப கேவலமா இருக்கு. உங்க ஆட்சியெல்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கு. மக்கள்லாம் காரி துப்புறாங்க. மக்களுக்கு என்ன செய்யறீங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. மக்களுக்கான நீதியே கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கேடு வந்து தொலைஞ்சதுன்னு கேட்கிறேன் நான். ரொம்ப வருத்தமா இருக்கு. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறையும் நாங்கள் கண்டிக்கிறோம். இது வந்து சும்மாலாம் விட மாட்டோம். கட்டாயம் இதுக்கு அவங்க பதில் சொல்லணும். திருமாவளவன் அவர்கள் இதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும். இது அவர் அடிச்சதா இல்லை, இந்த தமிழ் இனத்தையே அடிச்ச மாதிரி தான் நாங்க பாக்குறோம். எங்க பார்வைக்கு அப்படித்தான் தெரியுது. ஒரு தனிமை ஒருத்தர் வந்து நிக்கிறாரு அப்படின்னா அவங்களுக்கு வாயில பேசணும். நீங்க எதுக்கு கை வைக்கிறீங்க? அவர் கத்தி எடுத்துட்டு வந்தார், நீங்க பாத்தீங்களா? ஆனா நீங்க தான் உங்க ஆட்கள் தான் தெரிச்சு ஓடிட்டு இருக்காங்க. அவரை பார்த்து பயந்து ஓடுறது யாரு? அவங்கள போலீஸ் ஏதாவது கைது பண்ணாங்களா? இதே சாதாரண ஒரு குடிமகன் யாராவது ஒருத்தர் வந்து இப்படி அடிச்சு சண்டை போட்டிருந்தாங்கன்னா போலீஸ் உடனே வருது இல்ல, 100 கடிச்சுன்னா உடனே வருது இல்ல, வந்து பிரச்சனையை சரி பண்றாங்கல்ல. அப்ப நீங்க எல்லாம் காவல்துறையெல்லாம் கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. நீ அடிச்சு கொள்றா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு நிக்கிறீங்க, அப்படித்தானே? இதெல்லாம் வந்து மாண்பே இல்லை. நீங்களும் ஒரு இந்த தமிழ் மண்ணிடத்துல பிறந்திருக்கீங்க. இந்த தமிழகத்தை மீட்கணும், பார்க்கணும், நல்லபடியா இருக்கணும், தமிழ் மக்கள் நல்லா வாழணும் அப்படின்னா தயவு செய்து நீங்க உங்க கண்டனத்தை தெரிவிங்க. நீங்க பொட்டிக்கு ஆசைப்பட்டு அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு தமிழ் மக்களை அடமான வைக்காதீங்க. சரியா? நன்றி. நாம் தமிழர்.